இன்றைக்கு நாங்க கிளிநொச்சிக்கு வந்தாங்க. அதாவது அம்மாவை சந்திக்க வந்தோம். ஏன்னா அம்மாவை சந்திச்சு கன நாள் அம்மாவை சந்திக்கிறதுக்குன்னு வரையில ஆஹ் வேற ஒரு வேலையா வந்தோம். வந்த இடத்துல சரி ஓகே அம்மாவையும் பார்த்துட்டு போக மாட்டேன். ஏன்னா அம்மா ரெண்டு மூணு நாளா ஃபோன் பண்ணி கொண்டு இருந்தாங்க. இன்றைக்கு இந்த பக்கம் வந்தோம், அம்மாவை பார்த்துட்டு போக மாட்டேன் வந்தோம். ஆனா இங்க வரைக வாய்க்காலால தண்ணி திறந்து விட்டுருக்குறாங்க. எங்களுக்கு அடிக்கிற வெக்கையில தண்ணி என்ன காணும் தானே, எங்கடா மழை பெய்ய போகுதுன்னு ஆவலா ஓடி திரிஞ்சனா வாய்க்கால் தண்ணியை கண்ட அப்புறம் என்ன போற வேலையா முக்கியம் இல்லையே வாய்க்காலுக்குள்ள வந்துருந்துருவோம். இதுக்கு முதலும் போன வருஷம் இதே நேரத்துல இந்த ரோட்டால வந்திருக்கேக்க வாய்க்கால் தண்ணி போய் கொண்டு இருந்துச்சு. அந்த நேரம் இந்த செருப்பெல்லாம் விட்டு துளைச்சி இந்த செருப்பு அதால வருமா இதால வருமாண்டெல்லாம் பார்த்திருந்தோம். அந்த வீடியோ எல்லாரும் பார்த்துருந்தீங்க. அதை மாதிரி தான் இன்றையும் இந்த வாய்க்காலை கண்டோன்னா சந்தோஷத்துல என்ன செய்யணும்னு தெரியல. என்ன அவ்வளோ வைக்க வைக்கக்குள்ள வாய்க்காலுக்குள்ள இருந்து உங்களுக்காக ஒரு வீடியோ பாருங்க, எப்படி தண்ணி அங்க இருந்து ஓடிடுறதுன்னு பார்க்கவே ஆசையா இருக்கு. இன்றைக்கும் ஒரு சின்ன ஆசை இதுக்குள்ள, இப்பயும் செருப்பு போகுமா போகாதான்றதுதான் விட்டு பார்ப்போம். கேமராமேன் தீவாண்ட செருப்பு கவனம். அச்சோ செருப்பு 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 அடே புறா புறா டேய் போகுதுடா. எப்படி இந்த ஒரு லட்சம் ஒரு லட்சம் பெருமதியான செருப்பு சரியா இது என்னோட?
நம்ம கண்ட காட்சி உண்மைதானா?
இது ஒரு லட்சம் பெருமதியான செருப்பெல்லாம் இல்ல. அங்க சேல்ல வாங்கினது ஆயிரம் ரூபாய்க்கு. நிறைய நேரம் தண்ணி கண்டுட்டா இது இப்படி அறந்துட்டு வந்துரும். அப்புறம் தைக்கிறதுக்கு என் கையில காசு இல்ல. ஏ தண்ணியை பார்க்க ஆசையா இருக்கு, தண்ணிக்குள்ளேயே இருக்கலாம். இருந்தாலும் அம்மாவை சந்திக்க போகணும் தானே. வாங்க நேரடி அம்மாட்ட போவோம். அம்மா இப்ப எப்படி இருக்கிறாங்க, என்ன செய்யறாங்க, அம்மாட்ட காசெல்லாம் இருக்கா இல்லையா, அம்மா ஒழுங்கா சாப்பிடுறாங்களா இல்லையா என்ற எல்லாத்தையுமே இன்றைக்கு கட்ட ரைட்டா போய் அம்மாவோட கழிச்சு இன்றைக்கு அம்மாவோட சண்டை பிடிப்போம். வாங்க போவோம் இப்ப அம்மாவிட்ட. அம்மாவை தேடி வந்து அம்மாவை காணையில அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுவோம். அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுவோம்னு சொல்லி கொண்டு கேட்க அம்மா ரோட்டால நடந்து வராங்க. வந்தா வராங்க. எங்க போனீங்க, எப்படி இருக்கீங்க,
நல்லா இருக்கு.
எப்படி அடிக்குது வெயில், காணுமா வெயில்?
ஐயோ வெயிலா ஒன்றும் செய்யலாது.
சாப்பிட்டீங்களா இன்றைக்கு?
ஓ சோறுமா மீன் கறி.
என்ன சாப்பிட்டீங்க? கறி, மீன் கறி. இப்ப பார்த்தாலும் மீனும் சோறும் மீனும் சோறும் அப்படியா?
பருப்பு நேற்றெல்லாம் பருப்பு காய்ச்சினேன். இன்றைக்கு அடே இன்னைக்கு ஒன்று நிமிஷம் மட்டும் தானே போகணும். மரக்கறி எதுவும் பண்ணுறேன்னு அதுக்கு போக
ஆ ஆ அப்ப அதனால இதுல வர மீனை காய்ச்சிடுறது. என்னடா இப்பங்க தடி பிடிக்காம நடக்கலாமா?
தடி இப்போ போய் கால் சரி பண்ணிட்டு வந்தேன். நம்ம போய் அந்த இதெல்லாம் உட பிஞ்சிட்லையா இருந்தது, ஏதோ அதை போய் மாற்றிட்டு வந்தேன்.
ஏ ஆ புதுசா மாத்திட்டீங்க எல்லாம். அப்ப இப்ப கொஞ்சம் பேலன்ஸா நடக்கிறீங்க.
ஆ
மாத்தி தந்தவங்களா ஹாஸ்பிட்டல் ஆலையவா?
ஓ இல்லை மாங்குளத்துக்கிட்ட இருக்கு அது
ஆ அங்க போய் மாத்திருந்தீங்களா? எவ்வளவு காசு எடுத்தவங்களா?
இல்லை,
ஃப்ரீயா தான்
காசு இல்லை. அங்கானே கால் சரி பண்ணது அங்கே.
போய் அவங்களே அப்படி மாத்தி மாத்தி தருவாங்களா?
இல்லை, நான் ஃபோன் பண்ணி கேட்டேன் வரட்டாண்டு.
ஆ ஆ
அப்போ சொன்னவங்க இன்றைக்கு வராங்க, நாளைக்கு வாங்க. நான் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு தான் போகிறேன்.
ம் இருங்க. ஆனா வெக்க இல்லைன்னு வீடு வெக்க இல்லைன்னு உள்ள வெக்க இல்ல. பக்கத்து வீட்டு ஏன் கழிச்சு கொண்டு இருக்க போயிட்டீங்களா?
இல்லை, படம் போட்டாங்க விஜயகாந்திட படம். அப்போ பாப்போம் வந்துட்டு
அட விஜயகாந்த் ஃபேனா நீங்க?
அது ஒரு படம் அரைவாசி தான் பார்த்தேன், அரைவாசி
என்னால புலம்பிட்டானே படம்.
இல்லை இல்லை,
ஆ இருங்க
அது வேற இன்னொரு காரியம் எடுத்துட்டு
இருங்க பரவாயில்ல.
என்னன்னா அவங்க படம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
ஆ
அந்த புள்ள கூப்பிடுச்சு வாங்க மாமின்னு.
ஆ ஆ பார பிடிக்கும், விஜயகாந்த் தான் பிடிக்குமா?
நான் பார்க்கறது எல்லா படமும் தான்.
இப்ப என்னண்டு சத்தம் கேட்டவன் ஓடி வந்தீங்க, நாய்க்குள்ளைக்கு ஓடி வந்துட்டீங்க.
இல்லை இல்லை, நான் சொன்னேன் அதை பார்த்து பார்த்து தான் இருந்தேன். நான் பார்ப்பேன்.
ஆ
இப்போ சொல்லிச்சு கார் ஒன்று வந்து நிற்கிது மாமி எப்படி என்ற
அப்போ வந்துட்டீங்க. சரி, எப்படி போகுது? காசெல்லாம் கையில வச்சிருக்கீங்களா? பொருளெல்லாம் இருக்கா வாங்கி தந்தா இல்லை முடிஞ்சா எல்லாம் இருக்கு.
இருக்கு.
அப்ப இப்ப மூணு நேரம் ஒழுங்கா சாப்பிட்றீங்க சமைச்சு. இப்ப யோசனை எல்லாம் இல்ல போல தெரியுது, சிரிச்சு கொண்டே இருக்கிறீங்க. அப்புறம் சொல்லுங்க, இப்ப மருந்துக்கெல்லாம் போறீங்களா ஒழுங்கா?
ஓ, நாளைக்கு கிளினிக்
ஆ எங்க கிளினிக் நாளைக்கு?
கிளினிக்கு போகணும்.
கிளினிக் போறீங்க. காசெல்லாம் கையில வச்சிருக்கீங்க தானே? பேங்க்ல போட்டதை எடுத்தீங்களா?
ஓ, ஐயாயிரம்.
ஆ மிச்சம் கிடக்கு தானே என்ன? அப்ப என்னவா மழை இல்லை என்ன? இப்ப என்ன செய்றீங்க? தோட்டம் எதுவும் செய்றீங்களா இல்ல?
அது மோட்டார் பழுதா போயிட்டு மிளகா கண்டு வச்சு இறைக்கிறதுக்கு வழி தான்.
ஐயோ, அப்ப என்ன தண்ணி எடுக்கிறீங்க இப்ப?
கையில் அள்ளி தான் எடுக்கிறேன். ஒன் ம் கொண்டஞ்சர் எரிஞ்சிட்டு உள்ளுக்கு.
என்ன தலையில எடுக்கிறீங்க? மோட்டருக்கு என்ன நடந்துச்சா? ஐயோ, நான் சரி ரெண்டு எவ்வளோ கேட்போம், நியாயமா முடியும் போல என்ன?
பதினஞ்சுக்கு மேலே முடியுன்றதுன்னா சனிக்கிழமை கொண்ட பாப்பான் அந்த பொடி
ஆ அப்ப இப்ப குடிக்கிறதுக்கெல்லாம் தண்ணி?
அள்ளி தான் எடுக்கிறேன்.
இப்போ தண்ணி பிரச்சனை இப்போ பெரிய பிரச்சனை. தண்ணி இருக்குதா இல்லை வத்திருமா?
தண்ணி இப்போ வத்தாதுன்னு நாள் கிடக்கு வத்துற.
அப்படின்னா ஃபுல்லா வத்திருமா உங்களுக்கு?
இல்லை இருக்கு அடியில.
இருக்கும். தாழ்பமா கிணறு சரியான எவ்வளோ அடி?
ஓ இருபத்தொன்று.
ஆ
மேலே தண்ணி இருக்கிற அளவுக்கு கீழே தாழ்ப்பா, அதை விட தாழ்ப்பா இருக்கு.
ஆ அப்போ வெயிலுக்கு இப்போ எப்படி தாக்கு பிடிக்கிறீங்க? தண்ணியும் இல்லை,
அள்ளி தான் எடுக்கிறா. பின்னேரத்தில் அள்ளி குளிக்கிற இருக்க இல்லாம இருக்கு.
இவ்வளோ வெயில் உங்களுக்கு இஞ்சால வைக்க கூடயா? மழை பெய்துட்டா இஞ்சால?
இல்லை மழையே இல்லை. இந்த காலமே நினைச்ச மழை தான் வரப்போகுதுன்ட்டு இல்லை.
மரங்கள் எல்லாம் செட்டியா பட்டுட்டேன்னு. அப்ப நல்லா இருக்கிறீங்க. நாங்க இஞ்சால தர்மபுரத்துல ஒரு அக்காவை பார்க்க வந்தோம். சரி வந்த இடத்துல உங்களையும் பார்த்துட்டு போவோம். அன்றைக்கு ஃபோன் எடுத்தீங்க, உங்க கதைக்கவும் கிடைக்கலங்க. அது வேலையில நீ கேட்க தானே அடிச்சிங்க, அப்ப சொல்லிட்டு வச்சது தானே. சரி வரைக்கும் பார்த்துட்டு போவோம். ஆஹ் எங்கடா கண்ணால் அம்மாவோட வீடியோ கண்ணால எல்லாரும் யோசிச்சிருப்பீங்க. அம்மா நல்லா தான் இருக்கிறாங்க. திடீர்னு அம்மாவை விட்டு அடிக்கடி வர்றது கிடைக்காது. ஏன்னா வேற ஒவ்வொரு அலுவலா ஓடுபடுத்திக்கிறதால இஞ்சால இனி அதுக்குன்னு வர கிடைக்கல. இருந்தாலும் அம்மா இல்ல ஒரு கோவத்துல இருப்பாங்க, எங்கடா வாரண்டுட்டு வரலன்னு. நான்
சரி அப்படியெல்லாம் இல்லை.
நான் இந்த வீடியோவே அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன்னா அந்த பக்கம் வருவேன், நீங்க எப்படி அம்மா இருக்கிறீங்கன்னு கேட்க நல்லா இருக்கிறேன், வரவே இல்லைன்னு தான் சொன்னாங்க. அப்ப ஃபோன் பண்ணுவோம்ன்றாலும் நீங்க வேலையா இருப்பீங்க தானே, அதான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி குழப்பம் இல்லைன்னு சொன்னாங்க. சரி ஓகே இங்கே வந்தது அம்மா வந்து பார்த்துட்டு போயிடுவோம் மட்டும் தான் வந்தாங்க. ஓகே அம்மா நல்லா இருக்கிறாங்களா? அம்மாவுக்கு இப்போ மோட்டார் மட்டும் பெரிய ஒரு பிரச்சனை ஆயிட்டு. சரி பார்ப்போம் ஏதாவது. இன்றைக்கு அம்மா சந்திச்சதுல சந்தோஷம். சரி நாங்களும் போயிட்டு வரேன்.
கூட போன் எடுத்தா கதை.
கண்டிப்பா நான் போற வீட்டெல்லாம் எனக்கு சொல்ற பெரிய கம்ப்ளைண்ட் கிடைக்க கிடைக்க போன இடத்துக்கு கதைங்காண்டு. இப்ப விடிய எங்கேயாவது வலிக்கிட்டு போவேனா, அப்படியே போனா அங்க வீடியோ எல்லாம் முடிச்சு வெளியெல்லாம் முடிச்சுட்டு வர லேட் ஆகும். அதுக்கப்புறம் வந்து எடிட்டிங் அது இதுன்னு எல்லாம் முடிச்சு படுக்க பத்து பதினொன்று பன்னெண்டு மணி ஆயிரும். அப்ப இந்த அடிக்கிற வெயிலுக்கெல்லாம் டயர்டா வேற இருக்கும். எப்படா விழுந்து படுப்பேன். பதினாலு தாம்மா மெயினாக இந்த போன் எல்லாம் பாக்குறெல்லாம். சரி நான் இடைக்கிடைக்க நீங்க அடியுங்க எனக்கு, நான் ஆன்சர் பண்ணி கதைக்கிறேன் சரியா?
ஓ
சரி சச்சிலா, நான் வேலையா இருந்து எடுக்க மறந்துட்டாலும் நீங்க எனக்கு எடுங்க, நான் எடுப்பேன் சரியா?
ஓ
பார்த்துட்டு என்ன மாதிரி எப்படி இருக்கீங்கன்னு இடைக்கிட அடிச்சு கதைங்க. சரி இப்ப போயிட்டு வரேன்.
ஓ
சரி ஓகே, இன்றைக்கு நீங்களும் அம்மா அப்பா சந்தோஷப்பட்டிருப்பீங்க. சரி ஓகே பாய். அம்மா பாய் சொல்லிடுங்க எல்லாருக்கும்.
பாய்.
பாய்.